பாடல் 64. சென்ற பாடல் வீணருக்கே என்று முடிந்தது. இந்த பாடல் வீணர் என்று ஆரம்பிக்கிறது. அந்த காலத்தில் சில தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுப்பார்கள். ஆடு போன்ற விலங்குகளை பலியாக கொடுப்பார்கள். பட்டர் சொல்லுகிறார், அப்படி உயிர் பலி கேட்கும் தெய்வங்களை நான் வணங்க மாட்டேன். அம்மையே அபிராமி, உன்னை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். உன் புகழைத்தான் என்றென்றும் நான் போற்றிக் கொண்டிருப்பேன். உன்னை தவிர வேறு யாரையும் என் கண்களால் காண மாட்டேன். அபிராமி அன்னை ஜோதி வடிவமாக இருக்கிறார். அதனால் பட்டர் சொல்லுகிறார், 8 திசைகளிலும் வானத்திலும் பூமியிலும் உன் ஒளியை தவிர வேறு எதையும் நான் காண மாட்டேன். ஒளி வடிவமாக இருக்கும் இறைவியே, நீ எங்கும் நிறைந்திருக்கிறாய். 8 திசைகளிலும் வானத்திலும் பூமியிலும் உன் ஒளியைத் தவிர வேறு எதையும் நான் காண மாட்டேன் என்று அபிராம பட்டர் உறுதியாக அம்மையின் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்துகிறார். பக்தி பெருக இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.